ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய டிஎன்எஸ்ஆர்பி போலீஸுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ அப்படின்றது பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இதனுடைய நம்ம வெப்சைட்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கேள்விகளுக்கு எதனால் தவறாக பதில் கொடுக்கப்பட்டிருந்தா, அஃபிஷியல் ஆன்சர் கீழ தவறாக பதில் கொடுக்கப்பட்டிருந்தா அதில் எப்படி ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்றத நமக்கு கீழே கொடுத்துருக்காங்க. எப்படி சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ரோல் நம்பர், உங்களுடைய நேம், அது மட்டும் இல்லாமல் எந்த கேள்வி தவறாக இருக்கோ அந்த கேள்வி நம்பர், அது எந்த சீரியஸில் வருதோ அந்த சீரியஸையும் எடுத்துங்க. ஏ சீரியஸா பி சீரியஸா அப்படின்றதையும் எடுத்து வச்சுங்க. ஸோ அது கூட சேர்த்து அந்த கேள்விக்கு சரியான பதில் எந்த புக்கு ப்ரூஃபில் இருக்குது, முக்கியமாக ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்றதையும் எடுத்து ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணிடுங்க. அந்த பிடிஎஃபை ஜெராக்ஸ் போட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து போயிட்டு நம்ம டிஎன்எஸ்ஆர்பி போர்டுக்கும் கொடுக்கலாம். எடுத்துட்டு இந்த அட்ரஸுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் போஸ்ட்டாகவும் அனுப்பலாம். இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், டிஎன்எஸ்ஆர்பிக்கு கீ சேலஞ்ச் அப்படின்றது பண்ணணும். இதே மாதிரி ஒரு அடுத்த தகவலோட பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம அடா டூ ஃபோர் செவனில் எஸ்ஐக்கான விசாரணை டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க நம்மளுடைய கோடான ஒய்டி ஜீரோ ஃபோரை பயன்படுத்தி வாங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு அடுத்த தகவலை பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி.